படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர், இவரே மாட்சிமிகு மன்னர். படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர், இவரே மாட்சிமிகு மன்னர். வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மை மிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவரே. இவரே போரில் வல்லவரான ஆண்டவர். படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர், இவரே மாட்சிமிகு மன்னர். படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர், இவரே மாட்சிமிகு மன்னர். வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மை மிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? படைகளின் ஆண்டவர் இவரே, இவரே மாட்சிமிகு மன்னர், இவரே மாட்சிமிகு மன்னர்.
படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர், இவரே மாட்சிமிகு மன்னர். படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர், இவரே மாட்சிமிகு மன்னர்.
என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியின் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். ஆண்டவரை காணிக்கையாக ஒப்பு கொடுத்த இந்த மகிமையான விழாவிலே இன்றைக்கு நாம் தியானித்திருக்கக்கூடிய பதிலுரை பாடல் திருப்பாடல் 24. படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சி மிகு மன்னர் என்ற பல்லவியோடு இந்த திருப்பாடலை நாம் தியானித்திருக்கின்றோம். தாவீதுக்குரிய இந்த திருப்பாடல் மாட்சிமிகு மன்னருக்குரிய பாடல் என்று அழகாக அழைக்கப்படுகின்றது. விவிலிய அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த திருப்பாடல் தாவீது ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழையை எருசலேமுக்குள் கொண்டு வரும்போது தாவீது மகிழ்ச்சியோடு இந்த ஆண்டவருடைய பேழை எருசலேம் நகருக்குள் நுழைவதைக் கண்டு மகிழ்ச்சியோடு பாடிய பாடல் என்று விவிலிய அறிஞர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, தாவீது ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழையை எருசலேம் கோட்டைக்குள் கொண்டு வருகின்றார். இந்த பாடலுடைய வரிகளை நாம் கவனிக்க வேண்டும். வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். பொதுவாக முற்காலங்களிலே இந்த வார்த்தைகள் எந்த ஒரு அரசர் தன்னுடைய நாட்டிற்கு வெற்றியோடு திரும்பி வருகின்றாரோ அவருக்கு பாடப்படக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது. மகிழ்ச்சியோடும் வெற்றியோடும் வரக்கூடிய அரசரை மக்கள் எல்லாரும் சுற்றி நின்று வரவேற்று அவருடைய மகிழ்ச்சியிலே அந்த மக்களும் பங்கெடுக்கக்கூடிய நிகழ்வை இந்த வரிகள் சுட்டி காண்பிக்கின்றது. தாவீது பாருங்கள், நான் உண்மையான அரசன் அல்ல, எனக்கு அரசர் என் ஆண்டவரே என்பதை உணர்ந்ததினால் ஆண்டவர் எருசலேம் மதில்களுக்குள், எருசலேம் கோட்டைக்குள் வருவதைக் கண்டு மகிழ்ச்சியோடு விண்ணக அரசரை வரவேற்கின்றார். மக்களையும் வரவேற்க அழைப்பு விடுக்கின்றார்.
அதிலும் குறிப்பாக மாட்சிக்குரிய அரசராக ஆண்டவர் இருக்கிறார் என்பதை தாவீது இங்கு நமக்கு அடிக்கோடிட்டு காண்பிக்கின்றார். உடன்படிக்கை பேழை ஆண்டவருடைய பிரசன்னத்தை குறித்து காண்பிக்கிறது என்று பழைய ஏற்பாட்டு புத்தகங்களில் நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவருடைய பிரசன்னம் அந்த எருசலேமுக்குள் கடந்து வரும்போது அந்த மக்கள் எல்லாரும் உண்மையான அரசரை, நிலையான அரசரை, மாட்சிக்குரிய அரசரை தாழ்ந்து பணிந்து வணங்கினார்கள் என்று இந்த திருப்பாடல் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது. அன்புக்குரியவர்களே, ஏன் தாவீது இந்த உடன்படிக்கை பேழையை, ஆண்டவருடைய பிரசன்னத்தை, மாட்சிமிகு மன்னரை தாழ்ந்து பணிந்து ஆராதனையோடு வரவேற்க வேண்டும்? ஏன் அந்த மக்கள் எல்லாரும் இந்த உடன்படிக்கை பேழை உள்ளே வருவதைக் கண்டு மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள், ஆராதனை செய்தார்கள்? அதற்கு பதிலாக தாவீதே இந்த திருப்பாடலிலே பதிவு செய்கின்றார். காரணம், இந்த அரசர், இந்த மாட்சிக்குரிய அரசர், இவரே ஆற்றல் மிகுந்தவர், வல்லமை மிகுந்தவர், நம்முடைய மூதாதையர்களுக்கு வாக்குறுதி கொடுத்த ஆண்டவர், நம்மை இந்த நாள் வரை கண்ணின் இமை போல காத்து வரும் ஆண்டவர், நம்முடைய எல்லா வெற்றிகளுக்கும் காரணம் இவர்தான் என்பதை அவர் சுட்டி காண்பிக்கின்றார். எனவே அந்த ஆண்டவரை தாழ்ந்து பணிந்து வணங்கி வரவேற்கின்றார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவரை காணிக்கையாக ஒப்பு கொடுத்த இந்த நாளிலே இந்த திருப்பாடல் வழியாக நாம் தியானிக்கும் போது ஆண்டவர் இயேசுவை, குழந்தை இயேசுவை முதன்முறையாக எருசலேம் ஆலயத்திலே அவர்கள் காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார்கள். ஆண்டவர் அந்த எருசலேமுக்குள் நுழைகின்றார். மெசியா, மீட்பர், மாட்சிமிகு மன்னராக எருசலேமுக்குள் நுழைகின்றார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நம் மத்தியிலும் நம்முடைய உள்ளங்களுக்குள்ளும் ஒவ்வொரு நாளும் வார்த்தை வடிவிலும் நற்கருணை வடிவிலும் நுழைகிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எப்படி தாவீது ஆண்டவருடைய பிரசன்னம் அவர்களுடைய ஊருக்குள் கடந்து வரும்போது தாழ்ந்து பணிந்து ஆராதித்து வரவேற்றாரோ, அந்த ஆண்டவருக்கு உரிய மரியாதையை கொடுத்தாரோ, அந்த ஆண்டவருக்கு ஏற்ற வணக்கத்தை செலுத்தினாரோ, அதை போல நாமும் நம் ஆண்டவர் நமக்குள் வரும்போது, ஆண்டவருடைய பிரசன்னம் நமக்குள் கடந்து வரும்போது அதே வணக்கத்தை, அதே ஆராதனையை செலுத்த அழைப்பு பெறுகின்றோம். ஆனால் நம்முடைய நிலையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உண்மையிலுமேயே ஆண்டவருடைய பிரசன்னத்தை நான் வரவேற்கின்றேனா? மகிழ்ச்சியோடு, ஆரவாரத்தோடு, வணக்கத்தோடு, மரியாதையோடு இந்த ஆண்டவரை நான் பெற்றுக்கொள்கின்றேனா? சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, நமக்குள் கடந்து வரும் ஆண்டவரை உரிய மரியாதையோடு, தூய்மையான உள்ளத்தோடு, பாவ மாசு இன்றி யார் ஒருவர் ஏற்றுக்கொள்கின்றாரோ அவருக்குள் ஆண்டவருடைய பிரசன்னம் தங்குகின்றது, ஆண்டவருடைய பிரசன்னம் செயலாற்றுகின்றது. எனவே இந்த நாளிலே ஆண்டவர் கொடுத்த இந்த செய்திக்காக நன்றி சொல்லக்கூடிய நாம் இனி வரக்கூடிய காலங்களில் ஆண்டவரை மகிழ்ச்சியோடும் வணக்கத்தோடும் உரிய மரியாதையோடும் வரவேற்க விண்ணக தந்தையை நோக்கி ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, உம்முடைய பிரசன்னம் தாவீதின் ஊருக்குள் கடந்து சென்ற போது உரிய மரியாதையோடும் வணக்கத்தோடும் தாவீது அரசரும் அவருடைய மக்களும் வரவேற்றார்கள். இதோ நாங்களும் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே உம்முடைய பிரசன்னம் எப்போதெல்லாம் எங்களை கடந்து வருகிறதோ உரிய வணக்கத்தோடும் மரியாதையோடும் தூய்மையான உள்ளத்தோடும் உம்மை வரவேற்க எங்களுக்கு சக்தியை தாரும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன்.